முப்பத்தி ஆறாவது திருப்பாடல். தன் மனத்தோடு பேசுவது. இது ஒரு நல்ல பழக்கம். மனத்தோடு பேசினால் அது செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாவற்றையும் சுட்டி காட்டி மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். மனம் போன போக்கில் பேசக்கூடாது, மனத்தோடு பேச வேண்டும். இது மனத்தோடு பேசக்கூடிய பேச்சு. என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த திருச்செங்கோட்டு பெருமானை நீ பேச வேண்டும், பேசவில்லை. செங்கோடான்னு சொல்ல மாட்டேங்கிற, குன்றத்தை எல்லாம் எட்டு பக்கத்திலும் கிழித்த வேல் என்று சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு எப்ப முத்தி வரப்போகுது? உன்னுடைய செல்வமெல்லாம் நிக்காது, ஆத்தில பெருக்கு மாதிரி செல்வம் போய்விடும். துன்பம் இன்பம் ரெண்டையும் விட்டு முருகப்பெருமான் திருவடியை சரணடை நெஞ்சே, அது உனக்கு எப்ப வரப்போகுது என்று கேட்பது இந்த பாடல். நெஞ்சொடு கிளத்தல். மனமே, செல்வம் என்பது சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது. ஓடுகின்ற ஆற்று பெருக்கு எத்தனை நாளைக்கு நிக்கும்? இப்ப நிக்கும், மறுநாள் ஓடி போயிடும், மறு நிமிஷமே ஓடி போயிடும். அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும் என்பது நாலடியார். அறுசுவை உண்டி அமர்ந்தில்லாள் ஊட்ட மறுசுகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்றிரப்பர் ஓரிடத்தில் கூழ் எனில் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்றன்று. நாலடியார். பெண்டாட்டி பக்கத்துல உட்கார்ந்து ஊட்டினாள், வேண்டாம் வேண்டாம் என்ன ஊட்டினாள். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு வறிஞனா போயிடுறானே, ஒரு வீட்டுல போய் பிச்சை எடுக்கிறானே. அப்ப இந்த செல்வம் நிலையாக இருக்காது. இது செல்வோம் என்று சென்றுவிடும். நீரில் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள். நீரில குமிழி மாதிரி உன்னுடைய இளமை, நீரில வரக்கூடிய அலை மாதிரி உன்னுடைய செல்வம், நீரில எழுதின எழுத்து மாதிரி உன் உடம்பு. இப்படி இருக்கிற பொழுது நீ தில்லையம்பல பெருமானை நினைக்காமல் நாளை வீணாக்குகிறாயே மனமே, எவ்வளவு முட்டாள்தனம் என்று கேட்கிறார் குமரகுருபர சுவாமிகள். நீரில் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்று என்பது நீதி நெறி விளக்கத்தில் குமரகுருபர சுவாமிகள் பேசக்கூடிய பேச்சு. சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கு போன்றது செல்வம். துன்பம் இன்பம் கழித்து ஓட வேண்டும். துன்பத்துக்காக துவண்டு போகக்கூடாது, இன்பத்திற்காக உத்தரம் வரை குதிக்க கூடாது. துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அதுதான் துன்பம் இன்பம் கழித்து ஓடுவது. இந்த நிலை எனக்கு எப்பொழுது வாய்க்கும்? ராமச்சந்திரமூர்த்தியினுடைய நிலை இது.
உனக்கு அரசை தருகிறேன் என்ற பொழுது மகிழ்ச்சியும் இல்லை, உனக்கு காடுதான் என்ற பொழுது துன்பமும் கிடையாது. சடைமுடியோடு பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு போ என்ற பொழுது துன்பப்படவும் இல்லை. மெய்த்திருப்பதம் மேவென்ற போழ்தினும் இத்திரு துறந்து ஏகென்ற போழ்தினும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கு முகத்தினை உண்ணுவாள். இது கம்பராமாயணம் சுந்தரகாண்டம், சீதையை பற்றி கம்பன் பாடுற பாட்டு. திருவக்குடுன்னு சொன்ன பொழுதும் சரி, காட்டுக்கு போன்னு சொன்ன பொழுதும் சரி, மனசு ஒரே மாதிரி இருக்கே. அதத்தான் துன்பம் இன்பம் கழித்து ஓடுகின்றது என்று கேட்கிறார் அருணகிரியார். இது எனக்கு எப்ப வரும்? யார? காவிரி செங்கோடனை. காவிரி எப்படி? கொளித்தோடு காவிரி, கரிக்கோட்டு முத்தை கொளித்தோடு காவிரி, அது சுழித்துக் கொண்டு ஓடக்கூடியது. காவிரி செங்கோடன். காவிரிக்கு அவளது பெருமை. காவிரி எல்லா நதிகளிலும் சிறப்புடையது. கங்கையிற் புனிதமாய காவிரி என்று பேசுவார்கள். யான தந்தத்தினாலே வந்த முத்துக்களை எல்லாம் அப்படியே அள்ளிக்கிட்டு ஓடி வருதான் காவேரி யாரு. அதத்தான் கொளித்தோடு காவிரிங்கிறார். அந்த திருச்செங்கோட்டில் வாழக்கூடிய பெருமானை நீ செங்கோடன் என்று சொல்ல மாட்டேன் என்கிறாயே. கொளித்தோடு காவிரி செங்கோடன் என்கிலை, குன்றமெட்டும் கிழித்தோடும் வேலென்கிலை, எட்டு குன்றங்களையும் கிழித்துச் செல்லக்கூடிய வேலாயுதம் என்று சொல்ல மாட்டேன் என்கிறாயே. இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு முத்தி எப்படி கிடைக்கும்? திருச்செங்கோட்டு பெருமான் மீது அருணகிரிநாத சுவாமிகளுக்கு காதல் மிக அதிகம். கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் கந்தர் அலங்காரத்தில் திருச்செங்கோட்டை பேசுகிறார். கந்தர் அனுபூதியிலும் பேசுகிறார். வேலாயுதத்தை துதிப்பார்க்கு வினையில்லை என்றமையினாலே வேலென்னு சொல்ல மாட்டேங்கிறியே அப்படிங்கிறார். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்வும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை என்பது திருமுருகாற்றுப்படை. மனமே, உனக்கு முத்தி வேண்டுமா? செல்வம் நிலையாது, இன்ப துன்பங்களை விடு, பற்றற்று இரு, திருச்செங்கோடனை பற்றிக்கொள், அவன் கைவேலை தொழு, உனக்கு வாழ்க்கை சுகமாயிருக்கும் என்று நெஞ்சுக்கு அறிவுறுத்துவது இந்த திருப்பாடல். முப்பத்தி ஏழாவது திருப்பாடல் அருணகிரிநாதருடைய மன உறுதியை காட்டக்கூடிய திருப்பாடல் இது. நான் முருகனை நினைப்பேன் எப்ப தெரியுமா? அழகான பெண்கள், கற்கண்டு போன்ற சொல்லை உடைய பெண்கள், மென்மையான பெண்கள், அவர்களுடைய காம கலவி கள்ளை உண்டு இருந்தாலும் முருகனை மறக்க மாட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? அப்படி எல்லாம் உண்டு இருக்க மாட்டேன். ஒருவேளை அப்படி இருந்தாலும் முருகனுடைய வேலாயுதத்தை மறக்க மாட்டேன். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன். கற்கண்டு போன்ற மொழியை உடைய பெண்கள் கண்டு மொழி பேசி மனம் கண்டு கொண்டு கைவிலையா கொண்டு விடுமானார் பொய் கூத்தொழிவதென்னாலோ தாயுமான சுவாமிகள். காம கலவி கள், காமம் என்பது கள்ள விட பொல்லாதது. காமம் அறிவை மயக்கும், கொடுமைகளை செய்யும், பழிபாவத்தை சேர்க்கும். கள்ளு இதே காரியங்களை செய்யும். ஆனா ஒண்ணு, கள்ளு குடித்தால் மட்டும் வெறியை தரும், காமம் பார்த்தாலே வெறியை தரும். கள்ளுண்டவர் கொலை புலை களவு முதலிய பெரும் பாவங்களை செய்ய அஞ்ச மாட்டார். காமம் கொண்டவரும் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார். அதனாலே கொலையஞ்சார், பொய்நானார், மானமும் ஓம்பார், களவொன்றோ ஏனையவும் செய்வார், பழியோடு பாவம் இஃது என்னார், பிரிது மற்ற என் செய்யார், காமங் கதுவப்பட்டார் என்று குமரகுருபர சுவாமிகள் பேசுகிறார். இந்த காமம் பொல்லாதது, நான் அந்த காமத்தில் விழமாட்டேன். ஒருவேளை வினை வசத்தினாலே விழுந்தாலும் முருகா உன் வேலாயுதத்தை மறக்க மாட்டேன். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன். அடுத்தது முருகனுக்கு அற்புதமான அலங்காரம். முதுகூழி திரள், முதிர்ந்த பேய்க்கூட்டங்கள் அப்படியே ஆடுதான். எங்க? சூரனை கொன்ற போர்க்களத்தில் எப்படி ஆடுதான்? டுன் டுன் டு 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 டுண்டு டுண்டு டின் டின் டின். இதெல்லாம் அந்த அந்த ஆட்டத்தை காட்டக்கூடிய ஒலிகள். அப்படியெல்லாம் பேய்கள் ஆட வெஞ்சூரனை கொன்ற ராவுத்தனே. ராவுத்தன்னா யாரு? குதிரையில வரக்கூடியவன் ராவுத்தன். முகமதியர்களுடைய வார்த்தை இறக்குமதி செய்யப்பட்டது. திசை சொல் ராவுத்தனே. சில இடங்களில் ராவுத்தனே என்று நம்முடைய அருணகிரிநாதர் பேசுகிறார். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூழித் திரள் டுண்டு டுண் டுடுடுடு டூடு டுடுடுடு டுண்டு டுண்டு டின் டின் எனக் கொட்டியாட வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே. மொண்டு உண்டு அயர்கினும் எதிர்மறை, அயர மாட்டேன். அப்படி ஒருவேளை அயர்ந்தாலும் உன்னை மறக்க மாட்டேன். பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன். அது மாதிரி இந்த பேய்களெல்லாம் ஆட சூரனை வென்றவனே, ராவுத்தன்னா குதிரை மேல வர்றவன், சூரனை கொன்றருளிய பெருமானே, காமக்கள்ளை குடித்து அறிவு மயங்கினாலும் உன் வேலாயுதத்தை மறக்க மாட்டேன். இந்த பாட்டை தினம் சொல்ல வேண்டும். சொன்னால் முருகனுடைய திருவருளினாலே பிறவாமை நமக்கு சித்திக்கும்.